Hello friends, welcome to my channel the X மார்னிங்கோட episode 4. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஃப்ளாஷ்பேக்கில் தான் காட்டுறாங்க. இவங்க எபிசோடு எப்பயுமே இப்படி தான் ஆரம்பிக்கும் போல இருக்குது. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அப்படியே படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறது தவான் தான். நல்லா பீயோட மேலே படுத்திருக்கான் போல. அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி தலையும் பிடிச்சிட்டு பார்க்குறான். நான் எப்படிடா இங்கே வந்தேங்கிற மாதிரி அவனுக்கு ஷாக்காக இருக்கு. எப்பி எப்பின்னு சொல்லி அவனை எழுப்பலான்னு ட்ரை பண்ண அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், எந்திரிக்கிற மாதிரி தெரில. எப்பி நம்ம எப்படிடா இங்கே வந்தோங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, எனக்கு இன்னொரு கிளாஸ் கொடு கிளாஸ் கொடுன்னு அவன் உளறிக்கிட்டே இருக்கான். திரும்புடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க லைட்டாக பீ அப்படியே திரும்பி பார்க்குறான். ஆக்சுவலி பீ நல்லா தூங்கிட்டு இருக்கான், தூக்கத்துல தான் அவனை பார்க்குறான். தவான் அப்படியே அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க ரெண்டு பேரோட ஃபேஸை மட்டும் கொஞ்சம் க்ளோஸாக கிஸ் பண்ணுற மாதிரி போக திடீர்னு பார்த்தா டே தவான் டேம் டேம் டேம்னு ஒரு பக்கம் கத்திக்கிட்டே நிற்கிறான் பி. டே என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஆஃபீஸில் இருக்க, ஒன்றும் இல்லை, உன்னோட ப்ராஜெக்டை பற்றி ஷோவை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி நம்ம எங்கே போகிறதுன்னு ஏதாவது கண்டுபிடிச்சிங்களான்னு பி கேட்க, அதுவா நான் நிறைய இடத்துல கேட்டேன், பட் கேட்டவங்க எல்லாரும் உன் மூஞ்சியை பார்க்கவே கூடாதுங்கிறதுக்காக உன்னை வர வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்ல, ஏய் நான் என்ன பண்ணேன், ஏன் எல்லாரும் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்கங்கிற மாதிரி பீக்கு டென்ஷனாக இருக்குது. டேம் வேற ஏதாவது ஐடியா இருக்கா, யாருக்குமே தெரியாத ஒரு இடமா போய் நம்ம ஷூட் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்ல, அது வந்து நீ யோசிச்சுட்டே இருக்க, ஐ ஜாலி ஒரு காஃபி ஷாப் ஓனர் கால் பண்ணியிருக்காரு, நம்மளை ஷூட்டிங்க்கு வர சொல்லிட்டாருன்னு சொல்ல, பாத்தியா இந்த உலகத்துல நல்ல மனுஷங்களும் இருக்காங்கன்னு சொல்லி பீ சொல்ல, ஆனா ஒரு கண்டிஷன், அவர் உன் மேல காப்பியை தூக்கி ஊத்தணுமா, காஃபியை உன் மேல கொட்டிட்டா அவர் உனக்கு ஓகே சொல்லுவாருன்னு சொல்ல, சீ அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்கு பீக்கு. திடீர்னு டேமுக்கு ஒரு டவுட் வருது. டேய் நம்ம எதுக்கு அங்கேயும் எங்கேயும் போகணும், உன் வீட்டுக்கே போலாமே, உன் வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, என்னது என் வீட்டுக்கா அப்படிங்கிற மாதிரி பீக்கு டென்ஷனா இருக்கு. ஆமா உனக்கு பிரச்சனையே இல்லாத உன்னோட வீடு தான், உங்களோட சால்ட்டு அதை பத்தி நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி வீடியோ எடுத்து போட்டா நல்லா இருக்கும்லன்னு சொல்ல அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படியே புலம்பிட்டு அந்த பக்கம் போறான். ஏண்டா இந்த உலகத்துல எல்லாருமே உன் ஃபேமிலியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம போலான்னு சொல்ல, அது முடியவே முடியாது, என் வீட்டுக்கு நீ வரவே கூடாது. ஏண்டா என்னடா பிரச்சனை, அதுல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, என்ன ப்ராப்ளம்னு சொல்லு, உன் ஃபேமிலி தானே, உன் ஃபேமிலியை பத்தி நம்மளே பேசி சரி பண்ணிக்கலாம்னு சொல்ல, அது அது இல்லடா அது வேறடாங்கிற மாதிரி பி எதுவும் யோசிக்கிறான். எனக்கு புரியலடா, ஒரே ஒரு டைம் என்ன நீ நம்பு, என்னை நம்பினா கண்டிப்பா எல்லாம் சரியா வரும்னு சொல்ல, காஃபி ஷாப் ஓனர் ஃபோன் பண்ணாரு, என்ன உன் மூஞ்சில காஃபியை ஊத்த ஓகே சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரி நூடி சொல்ல, ஐயோ டார்ச்சர் பண்றாங்கப்பாங்கிற மாதிரி பீ கடைசியில டேமை பார்த்துட்டு சரி என் வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்ல, அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குங்கிற மாதிரி டேமுக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், என் வீட்டுக்கு நீ வரணும்னா நான் சொல்றதை நீ பண்ணணும்னு சொல்ல, அவ்வளவுதானே, நீ என்ன சொன்னாலும் பண்ண நான் ரெடியா இருக்கேங்கிற மாதிரி டேம் சொல்ல அந்த பக்கம் சிரிச்சுட்டு பீ போயிட்டான். என்னடா நடக்குதுன்னு ஒன்றும் புரியாம டேமும் இந்த பக்கம் போயிட்டான்.
அப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் பி அம்மா கிட்ட ஃபோனில் பேசுகிறான். தேம்பி தேம்பி அழுகுறேன், எதுக்கு அழுகுறானே புரியல. ஏண்டா என்னை பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்கான்னு ஃபோனை கட் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க டேம் கிட்ட கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த காஜிப் யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்ல, அவன் வேணும்னு காமெடி பண்ணி அழுதுட்டுருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது டேமுக்கே ஒரு மாதிரி இருக்குது. சரிடா எனக்கு நீ என் பக்கத்தில் இருக்க அதுவே போதும், ஆனால் யாரும் என்னை பார்த்து சின்ன பையன் நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் அழுதுகிட்டே இருக்கான். சரிடா போகலாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை போகணும்னு சொல்ல, ஐயோ என் டிக்கெட்டை காணோம் டிக்கெட்டை காணோன்னு கத்துறான். டேய் டேய் இருடா, டிக்கெட்டு என்கிட்ட தான் இருக்குது, நீ தொலைச்சி போடுவேன்னு தான் நான் வாங்கி வச்சுருந்தேன், சரியா நான் பத்திரமா வச்சுருக்கேன்டா அழுகாதடான்னு சொல்ல டக்குன்னு அப்படியே பி டேமை ஹக் பண்ணிட்டான். அதை நினச்சி பார்த்துட்டு இருக்க சேம் டைம் அடுத்து இப்போ ரெண்டு பேரும் அப்படியே வந்து அங்கே இறங்கியாச்சு. அந்த வீட்டை பார்த்த உடனே டேமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது. வீடு அப்படியே இருக்குல்லடா, கொஞ்சம் கூட மாறல, சூப்பராக இருக்குடான்னு சொல்லிட்டு இருக்க, மாறலதான், ஆமாம் அப்படியே தான் இருக்கு, மனுஷங்க தான் மாறுவாங்கங்கிற மாதிரி இவன் வேணும்னே டைலாக் பேசிட்டு அவனை பார்க்க டேம் அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான். அப்போ ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் மறுபடியும் நினச்சி பார்க்குறாங்க. அதாவது போன டைம் வந்தப்ப அங்கேருந்து அம்மா வேக வேகமாக ஓடி வந்து நம்ம பீ கிட்ட வருவாங்கன்னு பார்த்தா அழுதுட்டு இருக்க பீயை விட்டுட்டு டேமை போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது பீக்கு டென்ஷனாக இருக்குது. ஆமாம் உங்கள் பையன் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, டேய் நீ எப்போ வேணாலும் இருப்படா, வாடா அந்த பக்கம் போகலாம், டேம் வா வா போகலான்னு சொல்லி டேமை பார்த்துட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போக, இதெல்லாம் பார்க்குற பீக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. என்ன என் அம்மா என்னை பார்த்து கண்டுக்கவே இல்லைங்கிற மாதிரி செம்ம கடுப்பாக இருக்குது. ஸோ சேம் டைம் இப்போ என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியாமல் ரெண்டு பேரும் நின்றுருக்க அம்மா ஓடி வந்து டேமை தான் ஹக் பண்ணுறாங்க. பீக்கு புரிஞ்சிருச்சு, ஐயோ அம்மாவுக்கு வேற நம்ம பிரேக்கப் பண்ணது தெரியாதுன்னு. டக்குன்னு டேமோட தோல்ல கை போட்டு, அம்மா என்னம்மா என்னை வந்து பத்திரமா பார்த்துக்கிறான்னு சொல்கிறேன்ல, அதனால தானே இவனை நீங்கள் ஹக் பண்ணீங்கன்னு சொல்ல, அது அதுன்னு சொல்ல கூட இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி பேச்சை அப்படியே மாத்துறான். அங்கே பார்த்தா கீயும் நெடியும் ஹாய்னு அம்மாவுக்கு விஷ் பண்ண, சரி வா போலான்னு சொல்லி எல்லாரும் வராங்க. ஸோ அந்த நூடி பொண்ணு இருக்கிற திங்ஸ்லாம் எடுக்கிறேங்கிற மாதிரி ட்ரைபேட் எடுத்து கீழே போட போறா. ஓடி வந்து அப்படியே கீ அதை பிடிக்க ரெண்டு பேரும் கண்ணும் கண்ணும் கொஞ்ச நேரம் பார்த்துக்குது. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் தான் பேரா வருவாங்கன்னு நமக்கு பார்த்த உடனே தெரியுது. அது இது ரொம்ப காஸ்ட்லி, அதனாலதான் கீழே போட்டுருவேன்னு பிடிச்சேன். ஓ அப்படியா, சரி சரி ஓகே, சரி எல்லா திங்ஸையும் எடுத்துட்டியா அப்படின்னு நூடிக்கிட்டு கேட்க, எடுத்துட்டேனேன்னு சொல்றா. என்னென்னு சொல்லி கேட்க எல்லாத்தையுமே கரெக்டாக நூடி இது அதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. வாவ் சூப்பர், எல்லாமே பண்ணிட்டேன், மெமரி கார்டு எடு. மெமரி கார்டா இருங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறா. மெமரி கார்டை காணும். ஐயோ நான் எடுக்கலன்னு சொல்ல, இங்கே பாரு நீ மறந்துடுவேன்னு எனக்கு தெரியும், உன் டேபிளில் வச்சுட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட, நான் எடுத்துட்டு வந்துட்டேன், பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்ல, சாரி சாரி இனிமேல் நான் பத்திரமா வச்சுப்பேன் கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிறா. அடுத்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே வா இப்போதான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி பீக்கு அப்படியே ஹாப்பியாக இருக்கு. அப்புறம் அப்படின்னு சொல்லி அம்மா ஏதோ பேச வர, என்னம்மா பேசணும் சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா, வீடு ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆ நல்லா இருக்கு. அது வந்து நம்ம ஆரம்பிக்க, அப்பதான் பீக்கு புரியுது, அம்மா கிட்ட ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணதை சொல்லல, ஸோ பிரேக்கப் பண்ணாத மாதிரி நடிக்கணும்னு சொல்லி டேமுக்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக இருக்க முடியுமோ அந்த மாதிரி கையை போடுறது, கண்ணத்தை பிடிக்கிறது, ஹக் பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்று ஒன்று பண்ணுறான். ஒன்றுமே புரியல அம்மாக்கு, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. அப்புறம் டேம் நம்ம ரெண்டு பேரும் எங்கே ஸ்டே பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல, இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம், ஒரே ரூமில் தானேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பற்றி பேசுகிறாங்க. ஆமாம் ஆமான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே இருக்க, அம்மா சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அந்த பக்கம் போக, ஏண்டா என் கூட ஒரே ரூமில் ஸ்டே பண்ணுவியா, அதெல்லாம் முடியவே முடியாது, ஒழுங்கா வேற ரூமுக்கு போயிரு அப்படிங்கிற மாதிரி பீ கத்துறான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆமா இல்லைன்னு ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்க, அங்கே பார்த்தா என்னது ஆமா இல்லைன்னு சொல்லி அம்மா வந்து நிற்க, அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரே ரூமில் ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நான் வேணான்னு சொல்கிறேன், அவன் இல்லை பண்ணியே ஆகணும்னு சொன்னான், அதான் போயிட்டு இருக்குன்னு சொல்ல, ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஒரே ரூமில் ஸ்டே பண்ணால் நல்லா தானே இருக்கும்னு சொல்லி பி அம்மா கிட்ட எதுவும் சமாளிக்க ட்ரை பண்ணுறான். ஆ கரெக்ட் தான், அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுங்கன்னு அம்மா சொல்கிறாங்க. ஆ சாப்பிடலாம், ஃப்ரூட்ஸ் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குன்னு டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுற மாதிரி என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லி பி அம்மா கிட்ட சிரிச்சுக்கிட்டே பிஹேவ் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க. டேமுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி. சரிடா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல ஒன்னாவே ஸ்டே பண்ணிக்கலாம், அப்புறமா நம்ம பேசிக்கலாம் ஓகேவான்னு சொல்ல அம்மா ரெண்டு பேரையும் பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அம்மா சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி டேபிள்ல வச்சுட்டு இருக்க, இங்க மூணு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, பி மட்டும் டேபிள்ல உட்காந்து சாப்பாடுலாம் எடுத்து போட்டு சாப்பிடலான்னு ட்ரை பண்றான். அவங்கள சாப்பிட கூப்பிடலையான்னு கேட்க, அவங்க வருவாங்கம்மா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு சாப்பாடை போட, அப்புறம் சரி சரி ஓகேம்மா நான் அவங்களையும் கூப்பிட்றேன்னு சொல்லி அங்க அவளுக்கு ரெண்டு பேரையும் கூப்பிட்டா ரெண்டு பேரும் இதோ வரோம் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அது வந்து ஒரு நிமிஷம் இருங்கம்மா நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே டவான்னு ஹேய் அப்படின்னு கூப்பிட்றான். அவனும் என்னடான்னு சொல்லி கேட்க, சாப்பிட வரையா, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஐயோ அம்மாக்கு டவுட் வந்துடும், ஏ பேப் சாப்பிட வரலையா அப்படின்னு சொல்லி வேணும்னே காமெடி பண்ற மாதிரி கூப்பிடுறான். இதோ வந்துட்டேன் பேபின்னு சொல்லி அவனு வரான். அவன் வந்து இவன் கண்ணத்தை பிடிச்சி கிள்றது காது பிடிச்சி கிள்றதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க, அப்படியே பீக்கு செம்ம கடுப்பா இருக்கு. கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணிட்டியா, அம்மா கிட்ட கேட்கணும்ல, இதோ இதோ அப்படின்னு சொல்லி கொஸ்டினை கொடுக்க ரொம்ப சூடா இருக்கு, இது எப்படியாவது அவனுக்கு கொடுக்கலான்னு பேப் இந்தா இதை சாப்பிடுன்னு சொல்லி ஊட்டி விட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான் பி. ஆ ரொம்ப ஹாட்டா இருக்குடான்னு சொல்ல, இரு உனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வரேன்னு ஒரு ட்ரிங்கை கொண்டு வந்து கொடுக்க, ஆக்சுவலி அது அந்த கூல்ட்ரிங்க்ஸ்க்கான ப்ரமோஷன், இந்தா என் பாய் ஃப்ரெண்ட்க்கு நானே ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன் ஓகேவாமா அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே அப்படியே போய் ஓப்பன் பண்ணி தர டேம் அதை குடிக்கிறான். ரொம்ப கியூட்ரா, உனக்கு வேணுமாடா அப்படின்னா அப்படியே பிய பார்த்த அம்மா கேட்க, இல்ல இல்ல என் பாய் ஃப்ரெண்டுக்கு நானே ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்க பேசாம இருங்கம்மா இந்தான்னு சொல்லி கொடுக்க, ஆமா நம்ம ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் தானே ஒன்னாவே குடிச்சிக்கலாம்னு சொல்லி குடிக்க, இதெல்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு, போங்கடா இதெல்லாம் என்னால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிக்க, அம்மா வந்தோடனே ரெண்டு பேரும் ஹக் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. என்னோட கண்ணாடியை காணும் பாத்தீங்கன்னு சொல்லி கேட்க, தலை மேலதாம்மா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்ல, அச்சச்சோ இங்கேயே இருக்கா, சாரிடா வர வர எல்லாமே மறந்து போதுடா எனக்குன்னு சொல்லிட்டு அம்மா உட்காந்துருக்காங்க.
அப்புறம் எனக்கு வயசாயிடுச்சுல அப்படிதான் இருக்கும். சரி இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் எப்படி பதில் சொல்லணும்னு சொல்லி கொடுறான்னு சொல்ல எல்லாத்தையுமே சொல்லி தந்துட்டான். ஸோ டேம் சொல்லி கொடுத்த எல்லாத்தையுமே அம்மா பேசணும் போல இருக்கு. ஸோ அங்கே பி வந்து ஒரு ஒரு கொஸ்டின் அம்மா கிட்ட கேட்குறான். அவங்களோட ஃபார்மை தான் காட்டுறாங்க, அந்த சால்ட் ஃபார்மு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சால்ட்ல எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எப்படி எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறாங்கன்னு எல்லாமே அம்மா சொல்கிறாங்க. ஸோ பி எல்லாத்தையுமே இன்டர்வியூ பண்ண இங்கே வீடியோ வந்து ரொம்ப டீப்பாக போயிட்டே இருக்கு. அம்மா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 2 சால்ட்டு வச்சிருக்காங்க. ஒன்று வந்து இவங்களோட ஃபார்மோட சால்ட்டு, இன்னொன்று வந்து கடையில் வாங்கின ஒரு சால்ட்டு. இது எதுன்னு கண்டுபிடிடா நம்மளுதுன்னு சொல்லி அம்மா சொல்ல, சாப்பிட்டு பார்க்குற இவனுக்கே ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியல, தப்பு தப்பாக தான் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் அம்மா சொல்றாங்க, டே ஏன்டா நீ தப்பா சொல்ற, இதாண்டா அந்த சால்ட்டு அதாண்டா இந்த சால்ட்டுன்னு அம்மா கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க. இப்படியே இவங்களோட மூமெண்ட்டு ரொம்ப ஹாப்பியாகவும் போகுது, கொஞ்சம் ஃபன்னியாகவும் போகுது. சரி சரி இதுக்கு மேலே கட் பண்ணிக்கலாம், இப்படியே ஆர்குமெண்ட் போச்சு, கடைசியில் மாட்டிப்போங்கிற மாதிரி அப்படியே அங்கே டேம் பேசுகிறான். எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் 2 பேர் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க, அம்மாவும் டேமும். இவங்க 3 பேர் ஒரு பக்கம் உட்காந்துருக்க அம்மா டேம் கிட்ட சொல்றாங்க, உன் கூட அவன் இருக்கிறதாண்ட எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அந்த ஸ்கேண்டல் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா நான் அம்மா ஃபீல் பண்ணேன். அதுமா அது நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தாம்மா நினைச்சேன், அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஆரம்பிக்க, என்னடா பேச போற சொல்றா சொல்றான்னு சொல்லி கேட்க, இவன் பிரேக்கப் பண்ணதை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறான். பட் அம்மா வந்து அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே பேச்சை மாத்திட்டான். அவன் பாத்தீங்களா அந்த பாட்டில் எப்பயுமே கையில வச்சே இருப்பான்ல ஸ்கூல்ல இருந்து. ஆமா அவன் ரொம்ப பொசசிவ்டா, அவனோட திங்ஸ்ல ரொம்ப பொசசிவா இருப்பான், யாருக்குமே கொடுக்கவே மாட்டான், ரொம்ப எல்லாத்துலயுமே இப்படிதான்டா இருப்பான், அவனுக்கானது அவனுக்கு மட்டும்தான் இருக்கணும். பட் பாவம்ல அவன், எதுக்கு சொல்றீங்க? அதான் ஸ்கேண்டலை பத்தி தான் சொல்றேன், அந்த காஃபி ஊத்துனது, அதனால அவன் டோட்டலா அப்செட் ஆயிட்டான்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அம்மா சொல்ல, அதை பத்தி தாம்மா நானும் ஃபீல் பண்ணேன், அவனை அதுல இருந்து வெளியே கொண்டு வர நானும் ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருக்கேன், அதனால தான் அவன் கூடவே இருக்கேன்னு சொல்ல, thanks, 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பிரியாம ஒன்னா இருக்கீங்க பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அம்மா சொல்ல, அப்புறம் பி அப்படியே ஒரு ஃபிளாஷ்பேக் யோசிச்சு பாக்குறான். முன்னாடி 2 பேர் இங்க வந்திருப்பாங்களா, அப்பயே பீக்கு ஒரு பிரேக்கப் ஆயிருக்கும் போல. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அம்மாவும் டேமும் தள்ளி நின்று பாக்குறாங்க. சேம் இதே இடம்தான். பாத்தியா அவன் ரொம்ப பாவம்டா, எல்லாரும் ஈஸியா அவனை ஹர்ட் பண்ணிடுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குடா, அவன் யார்கிட்டயும் க்ளோஸா இருக்க மாட்டான், ரொம்ப க்ளோஸா இருந்தானே இப்படி தாண்டா கஷ்டப்படுவான்னு சொல்ல, விடுங்கம்மா அவன் ரொம்ப நல்ல பையன், அவனை இதுல இருந்து எப்படி வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், அவன் கிட்ட க்ளோஸா இருந்ததுக்கு அப்புறம் தான் அவனை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவன் ரொம்ப கைண்டான பர்சன்னு சொல்ல எனக்கு நிம்மதியா இருக்கு அவங்க கூட இருக்கிறனால அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு டேம் நிக்கிறான். திடீர்னு பார்த்தா பி இவங்களை பாக்குற மாதிரி இருக்கு. அம்மா சொல்றாங்க, நீ எப்பயுமே பியோட கையை மட்டும் விட்டுறாதடா, அவன் கூடவே இரு சரியான்னு சொல்ல, அது வந்துமா அது வந்துமான்னு யோசிச்சுட்டே இருக்க. இங்கே பார்த்தா அடி இவன் ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கான். அம்மாவும் டேமும் அதையே தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு, உள்ள கம்மியா தான் இருக்கும், ஸோ நீங்க 2 பேரும் வெளியே போய் குளிச்சுக்கோங்க அப்படின்னு அம்மா சொல்ல, வெளியே வா வெளியே வான்னு 2 பேரும் யோசிச்சுட்டு சரி ஓகேன்னு வந்தாச்சு.
உள்ள பாத்ரூம் இருக்கு, வெளியே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. சரி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல குளிக்க வேணாம், நீ உள்ள போ நான் வெளியே போறேன்னு மாத்தி மாத்தி பேச உடனே டேம் சொல்றான், ஏன் என்னை பார்த்தா உனக்கு பயமா இருக்கா? ஏ என்ன குளிக்கும் போது பார்த்தா சார் என் மேல லவ் வந்துருமோ? யாருக்குடா பயம், அதெல்லாம் எனக்கு கிடையாது, நான் இங்கேயே குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு டிஷர்ட்டை கழட்டிட்டு குளிக்க ஆரம்பிச்சிட்டான். இவனும் வேக வேகமா டிஷர்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பிக்க பீக்கு இவனை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஊர்லலாம் கப்பு வச்சு குளிப்போம், இவங்க என்னமோ டப்பா மாதிரி ஒன்று வச்சுட்டு அதில் தான் குளிச்சுட்டு இருக்காங்க. நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டா, உன் சோப்பு தரையாடா அப்படின்னு சொல்லி கேட்க இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே திரும்பி நிற்கிறான். உன் சோப்பு நல்லா இருக்குடா, ரொம்ப ரேரான ஐட்டம், இதைத்தான் யூஸ் பண்ணுவ போல இருக்குன்னு சொல்ல ஒழுங்கா குளி அப்படிங்கிற மாதிரி பீ அவனை பார்த்து கத்திட்டே இருக்க ஷாம்பு போட்டுட்டு இருக்கான் போல, கண்ணுல நல்லா சோப்பு பட்டுருச்சு. ஆ ஆன்னு சொல்லி பீ ஒரு பக்கம் அழுக, இருடா நான் ஹெல்ப் பண்ணேன் நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லி க்ளீன் பண்ண இங்கே டேம் ஹெல்ப் பண்றான். ஸோ டேம் அப்படி க்ளோஸாக அவனை பார்த்துட்டே இருக்க இவன் கண்ணை மூடி இருக்கான். லைட்டாக கண்ணை திறந்து பார்க்க ஆப்போசிட்ல டேமை பார்த்தோன்னே நம்ம சாருக்கு எது ஏதோ ஞாபகம் வந்துருச்சு போல, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டா சரியா வராதுன்னு நானே க்ளீன் பண்ணிக்கிறேன் நீ தள்ளு அப்படின்னு சொல்லி வேக வேகமாக குளிக்க ஆரம்பிக்கிறான். டேமுக்கு புரிஞ்சிருச்சு இவன் வேணும்னு ஏதோ ஒன்று பண்றான்னு. சரி ஓகே விடுன்னு சொல்லிட்டு அப்புறம் இவனும் குளிக்க ஆரம்பிக்கிறான். குளிக்கும் போது அப்பப்போ பி டேமை பார்த்துட்டே இருக்க டேம் அதையும் கவனிக்கிறான். வேணும்னு தாண்டா பண்ற அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க நான் குளிச்சுட்டேன் நான் கிளம்புறேன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த பக்கம் பீ போக சரி போடான்னு சொல்லிட்டு இவன் இங்கே குளிச்சுட்டு இருக்கான். ஸோ இவனுக்கு புரியுது அவன் வெக்கப்பட்டுட்டு சையா இருக்கனால தான் அப்படி போறான்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருக்க அடுத்து நைட் டைம் தான் காட்டுறாங்க. நூடி பாப்பா ஒரு வழியா ஒரு ரூமை கண்டுபிடிச்சி நம்ம இங்கே தான் படுக்க போறோமா அப்படின்னு சொல்லி வந்துட்டா. சுத்தி சுத்தி பாக்குற அவளுக்கு காக்ரோச்னா பயம் போல இருக்கு. இங்க ஏதாவது பூச்சி இருக்கா பூச்சி இருக்கான்னு சொல்லி ஒரு ஒரு இடமும் பார்த்துட்டு எதுவுமே இல்லை, நல்ல வேலை நிம்மதியா இருக்குன்னு பெட்ல உட்கார கரெக்டா அதே ரூமுக்கு அங்க நம்ம கீயும் வரா. நீ எங்க இங்க வந்தேன்னு சொல்லி கேட்க ஒரே ஒரு ரூம் தான் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இங்க தான் ஸ்டே பண்ணணும். என்னது தனித்தனி ரூம் இல்லையா நமக்கு? ஓ அப்படியா, சரி நான் வெளியே போறேன். எதுக்கு வெளியே போற? எனக்கு வெளியே போறதுன்னா அவ்வளோ கஷ்டம் இல்லை, நான் வெளியே போய் படுத்துப்பேன்னு சொல்ல வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு ஓடி போய் டக்குன்னு நொடி ஹக் பண்ணிக்கிறா. ப்ளீஸ் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்லயே படுத்துக்கலாம், எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல சரி சரி ஓகே ஓகே நான் உன் கூடயே தூங்குறேன், அதான் ஒன்னா ஒர்க் பண்றோம்ல, நொடி கொஞ்சம் கையை எடுத்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி பார்க்க சாரி சாரி சாரின்னு டக்குன்னு அவ கையை அந்த பக்கம் எடுத்துட்டா. சுத்தி சுத்தி ரூமா பார்த்துட்டே இருக்க சரி ஓகே நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ ஹார்ட் டிஸ்க்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்து பேக்கப் பண்ணி வச்சிரு ஓகே அப்படின்னு சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டு இவ லேப்டாப் ஓப்பன் பண்றதுக்காக எடுக்கிறா. அந்த பக்கம் குளிக்கிறதுக்கு நம்ம மேடம் போக லேப்டாப் ஓப்பன் பண்ணிட்டு ஹார்ட் டிஸ்க் எங்க இருக்குன்னு பார்த்தா அந்த பவுச்சில் அதை காணும். ஐயோ என் மெமரி கார்டை காணும் காணும்னு சொல்லி நூடி ஃபுல்லாக தேடிட்டே இருக்கா. ஐயோ இப்போ என்ன பண்றது, நான் ஏன் இப்படி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லி ஒரு மாதிரி அழுதுகிட்டே நூடி உட்காந்துருக்க. சேம் டைம் இங்கே ரெண்டு பேரும் பெட் அப்படியே ரெடி பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு பெட்ல தான் தூங்கணும் தெரியுமா, இல்லை வேற பக்கம் தூங்குறியா? இல்லை இல்லை எனக்கு உன் கூட பெட்ல படுக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு பயமா இருந்தா நீ வேணா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாதுன்னா போய் படுத்துக்கோன்னு சொல்ல யாரு சொன்னா ஏன் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதா, ஓவரா பேசாத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி பீ சொல்றான்.
வேணும்னே அவனை ஓட்டிகிட்டே இருக்கான் டாம். சரி ஓகே, அப்போ எனக்கும் ஓகே தாப்பா, உனக்கு தெரியாதா என்னோட ஹேபிட் என்ன அப்படின்னு தெரியும்ல, எல்லாம் தெரியும், வாயை மூடிட்டு இரு, உன்னோட ஹேபிட்டை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி பெட்ஷீட் எடுத்து அவன் மூஞ்சில போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கான். இப்படியே ரெண்டு பேரும் காமெடி பண்ணிட்டு இருக்கா. அம்மா கரெக்டாக உள்ள வர அதை பார்க்கும்போது அம்மா இவனுக்கு ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக இருக்கும்போது உள்ள வந்துட்டோமோங்கிற மாதிரி சாரி நான் தப்பாக வந்துட்டேன்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, அப்புறம் இந்தா உனக்காக தான் இந்த பிளாங்கெட் எடுக்க போனேன், உனக்கு இதானே ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி டாம் கையில கொடுக்க, ஏமா உங்க பையன் ஆமா என்ன நீங்க பாத்துக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பீ ஃபீல் பண்ணி அழுகுறான். ஏண்டா உன்னை பாத்துக்கிறாங்களா நான் பாத்துக்கிட்டா உனக்கு என்னடா ஹாப்பி தானேன்னு சொல்ல, அப்புறம் அம்மா ஹக் பண்ணிக்கிறாங்க. குழந்தை மாதிரி விளையாடாத சரியான்னு பி அப்படியே ஹக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு உங்களை ஹக் பண்ணிக்கிறது ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி, சரி ஓகே பி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நல்லா தூங்கி எந்திரி, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்ல, இது எல்லாத்தையும் பார்க்குற டாமுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்கு. ஒரு மாதிரி ஃபீல் பண்ற அம்மா கிட்ட போய் சொல்றோமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அம்மா போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அமைதியா உட்காந்துட்டு இருக்க ஏதோ திங்க் பண்ணிட்டு அப்படியே பீ இருக்கான். அந்த பக்கம் திரும்பி உட்காந்துட்டு டாம் திரும்பி பாக்குறான். டேய் என்னடா உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்னும் இல்லைங்கிற மாதிரி அமைதியா உட்காந்துருக்கு. ஏண்டா உன் மைண்ட்ல ஏதாவது இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி நகத்தை போட்டு பிச்சுக்கிட்டே இருப்ப, ஒழுங்கா சொல்லுன்னு டாம் கேட்கறான். அது வந்து நான் அம்மாவை நினைச்சுதான் கவலைப்படுறேன்னு சொல்லி ஒரு மாதிரி பீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அம்மாவை நினைச்சு கவலைப்படுறியா என்னன்னு சொல்லி கேட்க, அம்மா கிட்ட எனக்கு என்ன பேசுறதுன்னு புரியல, அவங்க என்கிட்ட எல்லாமே கரெக்டாக தான் பண்றாங்க, பட் நான் அவங்களுக்கு ஒரு நல்ல பையனா இல்லையோன்னு தோணுது. என்ன சொல்ற? ஆமா, அவங்களுக்கான டைம் வந்து நான் கொடுக்கல, நான் அவங்களுக்காக நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அம்மா எனக்காக வெயில் மழைன்னு ஒரு ஒரு டைமும் என்னை யூனிவர்சிட்டி சேர்த்துறதுக்காக கஷ்டப்பட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. அப்பா இல்லாதப்ப என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்கள பேங்காக் வாங்கினா வர மாட்டேங்கிறாங்க. அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, அவங்களோட லைஃப் அவங்க இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அது உனக்கே புரியும். அதுக்கப்புறம் எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ற, நீ உன்னோட வழியை பார்த்துக்கலாம்லன்னு சொல்ல, எனக்கு புரியுது, அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக அதான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பட் இருந்தாலும் நீ யோசிச்சு பாரு, எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணணும். உன் அம்மாக்கு இங்கே ஒர்க் பண்ணுறது இங்கே இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ நீ டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்ல, என் அம்மா அப்படிதான், பட் எப்பயுமே இந்த சால்ட்லேயே வளர்ந்தவங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இன்னைக்கு கூட அந்த சால்ட்ல எனக்கு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கவே முடியல, ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நீ புரிஞ்சுக்கிறீல, நீ சரியான லூசர்னு சொல்ல, போடா எருமை அப்படிங்கிற மாதிரி பெட்ஷீட் தூக்கி அவன் மேலே போட, ஏ ஓவரா தான் பண்ற, நாளைக்கு உன்னை வெளியே அனுப்புறேன், இந்த ரூம்ல படுக்கக்கூடாது போ, அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே பி அப்படி படுத்துட்டான். ஸோ அடுத்து இங்கே நூடி தான் காட்டுறாங்க. ஐயோ அந்த ஹார்ட் டிஸ்க்கு மெமரி கார்டு எல்லாத்தையும் தொலைச்சி போட்டோன்னே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அப்படியே தேடிக்கிட்டே வர கையில் ஃபோனில் இருக்க அந்த டார்ச் அடிச்சுட்டு யாரோ போகிற மாதிரி இருக்குது, யாரா அது யாரா அது யார் யாருன்னு சொல்லி பயந்து போய் கத்திக்கிட்டே நின்றுருக்க, திடீர்னு பின்னாடி வந்து யாரோ கை வைக்க ஆன்னு கத்திட்டு திரும்பி பார்த்தா அங்கே கீ நிற்கிறா, மாஸ்க் வேற போட்டிருக்கா. என்னாச்சு நூடி, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டா. என்னாச்சு, எதுக்கு அழுகுற எதுக்கு அழுகுறேன்னு சொல்லி கேட்க கண்டினியூவா அழுதுகிட்டே இருக்கா, பதிலே சொல்லல. அதுக்கப்புறம் சொல்லிட்டா போல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த மெமரி கார்டை தேடிட்டு இருக்காங்க. எங்க போட்டா எங்க போட்டான்னு ஒன்றும் புரியல. ஏகி நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் உன்கிட்ட சொன்னனே அப்ப என் மேல உனக்கு ஒரு கோவம் இல்லையா? எதுக்கு? நீ தொலைச்சிருவேன்னு எனக்கு எப்பயோ தெரியுமே. தெரியுமா? ஏன் இப்படி பண்ற? தெரிஞ்சும் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இங்க வந்திருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது உன்ன மாதிரி தான் இருந்தேன். நானும் இப்படிதான் மெமரி கார்டை ஏதாவது தொலைச்சிட்டே இருப்பேன். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. அப்பதான் யோங் எனக்காக ஹெல்ப் பண்ணாங்க. எனக்காக கஷ்டப்பட்டு அந்த மெமரி கார்டை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது இதுதான் ஒர்க்குன்னு. அவர் இல்லாமல் என்னால் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது திரும்ப செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அவங்க தங்கச்சிக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அவ்வளோதான்னு சொல்ல, ஓ அவ்வளோதானா, அவ்வளோதான், சரி வா நம்ம போய் தேடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. ச்சே இவ ரொம்ப நல்லவளா இருக்கால்ல அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே அங்கே நொடி நிற்க, ஐயோ அம்மா யாரோ கத்துறாங்கன்னு சொல்லி பயந்து போய் பின்னாடி போயிட்டா. அப்புறம் எங்கள் ரூமில் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு தெரியுமாடா இந்த பிளாங்கெட்டோட ஸ்மெல் எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. போதும்டா ஓவரா தான்டா பேசுற. டேய் ரொம்ப நல்லா இருக்குடா, அதை துவைக்கவே இல்லை அதனால தான். ஏய் என்னடா சொல்ற, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், ஓவரா தாண்டா பண்ற. இல்லடா இந்த பிளாங்கெட்ல கண்டிப்பா ஒரு ஸ்மெல் இருக்கு, என்னன்னு தெரியல எனக்கு. இதுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி இந்த ஸ்மெல் மாதிரி ஒரு ஸ்மெல் கிடைக்கவே இல்லை, எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமான்னு சொல்ல, ஓவரா தாண்டா பண்ற, அப்படி எப்படிடா ஸ்மெல் இருக்கு குடுறா பாக்குறேன்னு சொல்லி பி அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு, ஆமாடா நீ சொன்னபடி நல்லதா இருக்குன்னு சொல்ல, டக்குன்னு இவனை பிடிச்சி அப்படியே ஒரு இழு இழுக்கிறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரோட ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் க்ளோஸா இருக்க, பீக்கு அப்படியே டேமை பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கு. என்ன உனக்கும் வேணுமா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துக்கலாமா பெட்ஷீட் போட்டு அப்படின்னு சொல்ல, டே என்னடா பேசுறேங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு பீக்கு. போடா அந்த பக்கம், அதெல்லாம் ஒன்றும் முடியாது, டைம் ஆச்சு, ஒழுங்கா தூங்கு அப்படின்னு சொல்லி வேக வேகமா அப்படியே அங்க பக்கம் படுத்துட்டான். விடுறா ஹக் பண்ற வேலையில வச்சுக்காத, ஏ ஹக் பண்ணிக்கலாண்டான்னு சொல்லி வேணும்னு டேம் அவனை ஓட்டிகிட்டே இருக்கான். ஒழுங்கா தூங்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு பீ அந்த பக்கம் படுத்துட்டான். டேம் தான் அப்படியே பீயை பார்த்துட்டே இருக்க, பீ தூங்கல, ஆனா பீக்கு லைட்டா ஸ்மைல் வருது, சிரிச்சுக்கிட்டே தான் படுத்திருக்கான். பட் சார் வெளியெல்லாம் காட்டிக்கல. அதுக்கப்புறம் பேச கொஞ்சம் மாற, ஐயோ அதெல்லாம் தப்புங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக் போய்கிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தா பக்கத்துல பிய காணும். டேமுக்கு ஷாக்கா இருக்கு, எங்கடா அவன் போனான்னு. வெளியே வந்து பார்த்தா இங்க எல்லாத்தையும் எரிச்சுக்கிட்டு இருக்கான். ஏய் என்னடா எரிக்கிற, இது எல்லாமே என்னோட எக்ஸோட திங்ஸ், இது எல்லாத்தையுமே நான் அழிக்கணும்னு நினைக்கிறேன். டே ட்ராமா மாதிரி பண்ணாதுடான்னு டைம் சொல்ல, எனக்காக இது எல்லாத்தையும் நீயே எரிச்சிருடா ப்ளீஸ்டான்னு சொல்லி தள்ளி போய் நின்னுக்கிறான். சரி விடு நானே எரிக்கிறேன்னு அங்க இருக்க ஒரு ஒரு பொருளையும் சொல்லி சொல்லி தூக்கி தூக்கி அப்படியே நெருப்புல போட்டுக்கிட்டே இருக்கான் டேமு. டே இது எரிச்சிருவா, எரிச்சிரு, நேம் டேகு ஃபோட்டோடா எரிச்சிரு, சரி ஓகே. அப்புறம் கிளா மிஷின் எடுத்த அந்த பொம்மை அதையும் எரிச்சிரு. அப்புறம் டிஜே இதோ ரெண்டு பேரும் சேம் ஷோக்கு டிக்கெட் வாங்கியிருக்கேன் அதையும் தூக்கி போட்டுரு. அப்புறம் கடைசியாக இருக்குதுடா இந்த புக்கு, ஃபர்ஸ்ட் சைன் பண்ணி கொடுத்த புக்குடா போட்டுறவான்னு சொல்லி தூக்கி போட, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பீக்கு. டே அது எதுக்குடா தூக்கி போட்டேன்னு சொல்லி வேக வேகமா அதை எடுக்கிறா. அதுல நல்லா நெருப்பு பட்டு கொஞ்சம் கருகி போச்சு. ஏன்டா அப்படி பண்ணேன்னு சொல்லி அதை எடுத்து அப்படியே ஹக் பண்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். பார்த்துட்டா சுற்ற போகுதுன்னு சொல்ல, ஆமாடா ஹார்ட்டு கிட்ட அப்படியே க்ளோஸா வைக்க, ஐயோ அம்மா எரியுதுடான்னு சொல்ல, எருமை மாடு ஏற்கனவே ஹார்ட் பிரேக் ஆயிருக்கு, அப்புறம் எதுக்கு இதை எடுத்துட்டு போய் முன்னாடி வைக்கிறேன்னு சொல்ல, அதுல இருக்க ஒன்னொன்னே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். அதுல இவன் எக்ஸ் பண்ண சைன் எல்லாம் கூட இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க, அவனை தான் மறக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் எதுக்குடா அதை இன்னும் பத்திரமா வச்சுக்கிற, நான் அதை எரிக்கணும்னு நினைச்சதுக்கு அவனுக்காக, பட் அது வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டது உனக்காக, உன்னோட சைன் அதுல இருக்கு தெரியுமான்னு சொல்ல, என்ன சொல்ற என்னோட சைனா? ஆமா இதுல உன் சைன் இருக்குல்ல, எனக்கு நீ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா, உன்னை எரிக்க எனக்கு மனசு வரல, நீ தான் எனக்கு எல்லாமே, உண்மையா சொன்னா நீ இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை, உன் பக்கத்துலேயே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ரொம்ப தேங்க்ஸ்டா எனக்காக இவ்வளோ தூரம் என் கூடவே நீ இருக்கிறதுக்குன்னு சொல்ல, ஒரு செகண்ட் டேம்க்கு அதை கேட்ட நீ ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படியே க்ளோஸாக போய்கிட்டே இருக்கான் பீ பக்கத்துல. போடா அந்த பக்கம் போடா, வேணும்னு என்ன ஓவரா ஓட்டிகிட்டே இருக்கிற திமிர் பண்ணாதன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரோட ட்ரிங்கிங் மூமெண்ட்டு கொஞ்சம் டீப்பாக போகுது. கிஸ் பண்ணுற மாதிரி அவன் பக்கத்தில் போனது காமெடின்னு நினச்சிட்டு பீ அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு விளையாண்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சுன்னு தானா பாட்டெல்லாம் வருது, லவ் ஃபெயிலியர் பாட்டு மாதிரி, வேணா மச்சான் வேணா மச்சான் பாட்டு இருக்குல்ல அந்த மாதிரி இவனுக்கு ரெண்டு பேரும் ஓவரா பாட்டு பாடி ஒரு வழியா ஃபுல் ட்ரிங்க் பண்ணி மட்டையும் ஆயிட்டானுங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் ரூம்ல படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டேம் தான் எந்திரிக்கிறாங்க. நம்ம எப்படா இங்க வந்தோம் ஒண்ணுமே புரியலன்னு சொல்ல, இங்கே இவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். ஏ பி நம்ம எப்ப இங்க வந்தோம் எந்திரி எந்திரின்னு சொல்லி கேட்க பி லைட்டா திரும்பி அவனை பாக்குறான். தூக்கத்துலதான் இருக்காரு சார், ஃபுல்லெல்லாம் தூக்கம் கலையவே இல்லை, என்னடாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, கொஞ்சம் க்ளோஸா பிய பார்த்தோன்னே நம்ம சாருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு. அது வேற பக்கத்துல வந்தோடனே பியும் கண்ணை ஓப்பன் பண்ணி இவனை பாக்குறானா, ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் பார்த்துக்கிட்டே இருக்க, தவான் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட ம் அப்படின்னு மட்டும்தான் அவன் சொல்றான். அடுத்த டைலாக் எதுவுமே பேசல சார், லிப்ஸை மட்டும் கொஞ்சம் அப்படியே கூர்மையா கவனிக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, ரெண்டு பேரும் டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ்ஸு கொஞ்சம் டீப்பா போயிட்டு இருக்க, பியும் அந்த கிஸ்ஸை வேணான்னு சொல்லாம அவனும் அக்செப்ட் பண்ணிட்டான். ஸோ ரெண்டு பேரும் டீப்பா கிஸ் பண்ற அந்த மூமெண்ட் ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் கிஸ்ஸு அங்கதான் நடந்திருக்கு. கையும் கையும் வேற அப்படியே டைட்டா பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கு. இப்பயும் அதே மாதிரி ஒரு சீனு கண்ணு முன்னாடி வர அப்படியே டேமு பீயோட பக்கத்துல க்ளோஸா கிஸ் பண்ண போறான். கண்ணை திறந்து பார்த்த பீக்கு செம ஷாக்கு. இல்லை இது நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டான். ஒரு மாதிரி இருக்கு டேமுக்கு. அமைதியா அப்படியே உட்காந்துருக்க, நாளைக்கு என் அம்மா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணதை பத்தி நானே சொல்லிடுறேன், இந்த பிரச்சனையை நானே முடிச்சிடுறேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எதுவுமே பேசல. ஒரு மாதிரி இருக்கு. பி அப்படியே அமைதியா படுத்திருக்கான். டேமுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் அப்செட்டா இருக்க மாதிரி இருக்கு. அட பாவி கிஸ்ஸு மிஸ் ஆயிடுச்சேங்கிற மாதிரி அவனும் படுத்துட்டு மேலே விட்டதை பார்த்துட்டு படுத்திருக்கான்.
அப்புறம் இங்கே நூடியும் கீயும் காட்டுறாங்க. விடிய விடிய தேடி கூட அங்கே மெமரி கார்டு கிடைக்கல. கீ மட்டும் தான் தேடிட்டு இருக்கா. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு நூடி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கா. பரவாயில்ல விடு, மறுபடியும் ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்ல, மறுபடியும் ஷூட் பண்ணுமா, ஐயோ எல்லாரும் என்ன திட்டுவாங்கன்னு சொல்ல, நான் தான் மிஸ் பண்ணேன்னு சொல்கிறேன், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ எதுக்கு அதை பற்றிலாம் யோசிக்கிற, விடு இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இப்போ நம்ம ரூமுக்கு போகலாமா, வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும்ல வா அப்படின்னு சொல்ல, திடீர்னு கீக்கு ஒரு ஞாபகம் வருது. நேற்று அந்த ஹார்ட் டிஸ்க் கிட்ட கொடுத்தப்ப மெமரி கார்டு எடுத்து பேக்கெட்குள்ளே போட்டிருப்பா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு நூடியோட பக்கத்தில் க்ளோஸாக போக அவளுக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறங்கிற மாதிரி டக்குன்னு நகர்ந்து போறா. இங்கே பாரு மெமரி கார்டுன்னு சொல்ல, ஐ மெமரி கார்டு கிடச்சிருச்சு ஜாலின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ண அடுத்த செகண்ட் அப்படியே கீக்கு தான் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. Thank you கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன்னு சொல்ல, வாவ் சூப்பர் இல்லை கண்டுபிடிச்சிட்டோம், அப்பா எப்படியும் எல்லாத்தையும் முடிச்சாச்சு வா போகலாம் அப்படின்னு சொல்ல, சரி சரி போகலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ரெண்டு பேரும் வந்தாச்சு. இப்போ எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க போல. ஸோ அங்கே பார்த்தா அங்கே டேமும் பியும் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணதை பற்றி அம்மா கிட்ட எப்படி சொல்றதுன்னு புரியாம உட்காந்துருக்க, அம்மா நிறைய டிஷ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. இந்தா உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச டிஷ் அப்படின்னு சொல்லி கொடுக்க, அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்ப்பா. அதாவது முன்னாடியும் இதே மாதிரி ஃப்ளாஷ்பேக்கில் அவனுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க அம்மா. ஸோ ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஆக்சுவலி அந்த டைம்னு பார்த்து, ஏன்டா இப்போ ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்க, உன்னோட பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சான்னு பியா பார்த்து கேட்க, அது இல்லைம்மா பிரேக்கப் ஆனது பிரேக்கப் ஆனது தான், ஆனால் வந்து என்னாச்சு மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டியா? இல்லைம்மா அது சரியாயிடுச்சு. சரியாயிடுச்சா, என்னடா சொல்கிற? ஆமாம்மா அது வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப தயக்கமா பதட்டமா அம்மா கிட்ட நான் டேம் லவ் பண்ணுறேங்கிறத பீ சொல்லிட்டான். உங்களுக்கு ஓகே தானம்மா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி கேட்க, எனக்கு என்னடா பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் எனக்கு சந்தோஷம், இன்ஃபேக்ட் உன்னை அவன் பத்திரமா பார்த்துக்கிட்டான், அவன் அங்கேயும் பார்த்துப்பாங்கிற நம்பிக்கையில் நான் இங்கே நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லி அம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ லவ் அப்போ தான் ஸ்ட்ரைட்டாக அம்மா கிட்ட சொல்லியாச்சு. இப்போ பிரேக்கப்பை எப்படி சொல்கிறதுன்னு புரியாமல் தான் ரெண்டு பேரும் அப்படியே முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. வேற வழி இல்லை, அம்மா கிட்ட எப்படியாவது சொல்லணும்னு சொல்லிட்டு, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு சொல்லிட்டு, உங்கள் ஃபுட்டு நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு எது எதோ சொல்லி சமாளிக்கிறான். சின்ன வயசுல இருக்கும்போது அடிக்கடி எனக்கு இதானே செஞ்சு தருவீங்க, ரெசிபி மட்டும் கொடுங்கம்மான்னு சொல்ல, இதோட சீக்ரெட் ரெசிபி என்ன தெரியுமா, இதில் நம்ம ஃபார்மில் வர அந்த சால்ட்டை நான் யூஸ் பண்ணுறேன், அதை தவிர வேற சீக்ரெட் ரெசிபின்னு எதுவும் கிடையாதுன்னு அம்மா சொல்ல, அதை கேட்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. இதுக்கும் மேலேயும் டிலே பண்ணக்கூடாது, உண்மையை சொல்லிடணும்னு சொல்ல, இப்போதான் நிம்மதியாக இருக்கு. டேம் உன்னை பத்திரமா பார்த்துப்பான் பேங்காக்ல, ஸோ அதனால அதை பற்றி நான் எப்பயும் கவலைப்பட மாட்டேன், இந்த ஒர்க்கை நான் பார்த்துக்கிறேன், நீ அவன் கூட ஜாலியாக இருன்னு சொல்ல, அது வந்து அது வந்துன்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஒரு மாதிரி அமைதியாகவே நின்றுட்டு இருக்கான் டேமு. டேம் பேசுறது அம்மாவுக்கு புரிய, இப்போ என்ன நீ என்கிட்ட என்ன சொல்ல போற, ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிட்டீங்க, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல கரெக்டா அப்படின்னு சொல்ல, அம்மா அது வந்து அப்படின்னு சொல்லி பீக்கு ஷாக்கா இருக்கு. நான் உன் அம்மாடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடான்னு சொல்ல, சாரிம்மா நான் பொய் சொன்னதுக்கான காரணம் அதை பத்தி எனக்கு தேவையே இல்லை, அது உங்களோட பிரச்சனை, பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி நடிச்சிங்க பாத்தீங்களா, அதை பார்க்கும் போதே ஹாப்பியா இருக்கு. ஏ பி உண்மையை சொல்லு, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியா இல்லையா? அதெல்லாம் இல்லம்மா, இவன் மேல எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது, நான் அந்த மாதிரி நடிக்கவும் இல்லை, இதுக்கப்புறம் என் பக்கத்துலலாம் உட்கார மாட்டேன் போடா அப்படின்னு சொல்லி தள்ளி போய் உட்கார்றான். அதை பார்த்துட்டு டேம் சிரிக்க, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒழுங்கா சாப்பிட்டு போ போ அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான் வேணும்னே பி. ஸோ அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே டேம் உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கிளம்புறதுக்காக பேக் பண்ணியாச்சு. எல்லாரும் கிளம்பியாச்சா? கிளம்பியாச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி கீ சொல்ல, நீங்கள் அடிக்கடி டைம் இருக்கும்போது இங்கே வரணும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி வந்தது 4 பேர், சாப்பாடு பார்க்கும்போதெல்லாம் 2 பேருக்கும் மட்டும்தான் தந்தாங்க. இவளுக்கு 2 பேரும் எங்கே சாப்பிட்டாளுங்களா தூங்கினாளுங்களான்னு கூட யாரும் கவனிக்கல. ஸோ அதுக்கப்புறம் அம்மா நிறைய ஃபிஷ் ரெடி பண்ணியிருக்கேன், வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி பீ கிட்ட சொல்ல, நானே ஹீட் பண்ணிக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவனும் அந்த ஹீட் பண்ணுறக்காக போகிறான். ஸோ அங்கே அடுப்பில் போய் ஹீட் பண்ணுறக்காக எல்லாத்தையும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா சொன்னதை பற்றி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பக்கத்தில் போய் நம்ம சார் டேம் ஆரம்பிக்க, என்ன என்ன பேசணும், என் மேலே லவ் இல்லை, ஆனால் என் கூட லவ்வாக இருக்கிற மாதிரி நடித்த, அது நீ என் பக்கத்தில் க்ளோஸாக இருக்கணும்னு தானே, இங்கே பாரு நீ மனசில் அந்த மாதிரிலாம் நினச்சிக்காத, நான் அம்மாக்காக தான் நடித்தேன், வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல, முட்டாள் மாதிரி இந்த மாதிரி பேசாதன்னு பீ காத்திட்டே இருக்கான். சரி வேணா ஒன்று பண்ணலாமா, நம்ம ஒரு சின்ன ட்ரையல் பார்க்கலாம், ஒரு வேளை அது உண்மையாகணும்னு நீ ஆசைப்பட்டு என் கூட இருந்தேன்னு எனக்கு தெரியல, அதான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, ஸோ ஒரு டீல் பண்ணிக்கலாம். இனி ஒரு வாரம் எடிட்டிங் ஒர்க் போகுது, எடிட்டிங் ஒர்க் என் வீட்டில், அப்படி என் மேலே பயம் இல்லை, என் மேலே உனக்கு லவ் இல்லைன்னா நீ என் கூட எடிட் பண்ணுறதுக்கு என் வீட்டுக்கு வரணும், அதுக்கு ஓகேனா சொல்லுன்னு சொல்ல, எனக்கு என்ன பயம், எனக்கு எந்த பயம் கிடையாதுப்பா, நான் உன் கூட வர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வருவேன் அப்படின்னு சொல்ல, கையில் இருக்க லைட்டரை வச்சு அப்படியே லைட்டாக ஸ்ப்ரே பண்ண அப்படியே குபீல்னு அடுப்பு எரியுது. இதுலேருந்து என்ன தெரியுது, ரெண்டு பேருக்கு இடையில அடுத்த வாரமும் கண்டிப்பாக ஒரு க்யூட்டான கனெக்ஷன் இருக்கு. வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ பற்ற கருத்துக்களை சொல்லிட்டு அப்படியே அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.